பிஎஸ்பி கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு நடைபெற்றிருக்கின்ற இந்த பேரணியில் நீலம் பண்பாட்டு மையம் ஒருங்கிணைத்து நடத்துகின்ற இந்த எழுச்சியான கூட்டத்திலே தலைமையேற்று நடத்துகின்ற நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவர்களே, அவரோடு இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற பல்வேறு கட்சிகளுடைய தலைவர் பெருமக்களே, எழுச்சியோடும் உணர்வுகளோடும் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று எழுச்சியாக வருகை புரிந்திருக்கின்ற அன்புக்குரிய நீலம் பண்பாட்டு துறையினுடைய தொண்டர்களே, பிஎஸ்பி கட்சியினுடைய தொண்டர்களே, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தொண்டர்களே மற்றும் பல்வேறு இயக்கங்களுடைய தொண்டர்களே, வருகை புரிந்திருக்கின்ற இந்த சமூகத்தினுடைய ஆர்வலர்களே, இந்த பேரணியும் கூட்டமும் என்ன நடக்கிறது என்று அவளோடு பார்த்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய பொதுமக்களே, நீதி கேட்டு நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திலே காவல்துறை இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற அன்புக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, மேடையில வீற்றிருக்கின்ற பௌத்த பெரியோர்களே, பௌத்தத்தை போதிக்கின்ற சாமியார்களே, பெருந்திரளாக இந்த கூட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய ஊடகத்தார்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை நான் இங்கே உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், வழக்கறிஞர், சமூக செயற்பாட்டாளர், இந்த சமூகத்திற்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டு இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒன்றுபடுத்தி ஒரு நல்ல கொள்கையை நோக்கி சென்றுவிட வேண்டும், அவர்களை அழைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்த ஒரு போராளியை இன்றைக்கு சாதி வெறியர்களாலும் ஒடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு தான் இன்றைக்கு நியாயம் கேட்டு பட்டியல் இனத்தை சேர்ந்த அமைப்புகளும் தலைவர்களும் ஒன்று திரண்டு இந்த சென்னை மாநகரிலே நீதி வேண்டும், சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், கூலிப்படையார், அந்த படைக்கு தலைவன் யார், ஏவி விட்டது யார், அனைவருமே நீதிமன்றத்தின் முன் நிற்க வைக்க வேண்டும். அதற்கு தற்பொழுது இருக்கின்ற சென்னை மாநகரத்தின் புதிய கமிஷனர் அவர்கள் செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு சில அரசியல் அழுத்தங்களால் மூடி மறைக்கப்படுகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக சிபிஐனுடைய விசாரணை வந்தாக வேண்டும் என்று மீண்டும் இந்த மக்களெல்லாம் ஒன்று திரண்டு ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்க வேண்டாம் என்று நாங்கள் இங்கே அறகூவல் விடுகின்றோம். இந்த அரசுக்கு நாங்கள் எதிரி அல்ல. இந்த அரசு எங்களுக்கான நியாயத்தை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். திமுக அரசு இன்றைக்கு பதவியில் இருக்கிறது என்று சொன்னால் பட்டியலின மக்களுடைய வாக்குகள் தான் என்பதை இந்த அரசு உணர வேண்டும். இந்த மக்கள் ஒரு கணம் சிந்தித்து எங்களையே ஏவுகின்ற, எங்களையே கொல்லுகின்ற அளவிற்கு கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கிறீர்கள் என்று தெரிந்தால் ஒட்டுமொத்த பட்டியலின மக்களும் இந்த அரசுக்கு எதிராக திரும்புவார்கள் என்று எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அது கண்டிப்பாக நடக்கும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள் இந்த கொலையிலே சம்பந்தம் இருக்கிறது என்று இன்றைக்கு பல ஊடகங்கள் வெளிப்படுத்துகின்றன. ஒவ்வொரு கட்சியும் சார்ந்தவர்கள் அந்த கட்சியினுடைய தலைமைகள் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறினார்கள் என்று அவர்களை கட்சியை விட்டு விலக்கி இருக்கின்றது. ஆனால் திமுகவை சேர்ந்தவர்கள் மட்டும் திமுக தலைமை எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடவில்லை என்று சொன்னால் காரணம் என்ன? ஏற்கனவே இந்த பட்டியலின மக்களை இந்த அரசு ஏளனமாக பேசுவதும் அவர்களை அசிங்கப்படுத்துவதும், இந்த சாதியிலே பிறந்தவன் ஒரு நீதிபதியாக இருக்கிறான் என்று சொன்னால் நாங்கள் போட்ட பிச்சை என்று சொல்லுவதும், ஒரு காலத்திலே பிஏ படிப்பதற்கு கூட சிரமமாக இருந்தது, ஆனால் இன்றைக்கு கண்ட நாய்களை கூட பிஏ பட்டம் வாங்கிறது என்று சொன்னால், நாய்களெல்லாம் பிஏ பட்டம் வாங்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு இந்த மாநிலத்திலே கல்வித்தரம் மட்டமாகி இருக்கிறது என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு இந்த பட்டியலின மக்களை தொடர்ந்து ஆளுகின்ற இந்த வர்க்கத்தினர், அது அமைச்சர்களாக இருந்தாலும் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இந்த மக்களை இழிவுபடுத்துகின்ற வேலையை அவர்கள் கைவிடுவதில்லை. தொடர்ந்து அதை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த அரசு இந்த மக்களுக்கு செய்கின்ற நன்றி கடன் என்ன என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கின்ற பல ஆயிரம் இளைஞர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு கட்டுப்பாடாக எங்களுடைய சகோதரனுக்கு நீதி வேண்டும் என்று கட்டுப்பாடோடு இந்த கண்டன ஊர்வலத்திலேயும் கூட தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற வகையில நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், இதுதான் அவர்களுடைய முழக்கங்களாக இருக்கின்றது. இந்த முழக்கங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும்.
இந்த மாநில அரசு இருக்கின்ற காவல்துறை சரியான திசையிலே செல்லவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக மத்திய புலனாய்வுத்துறையுடைய விசாரணை தேவை என்றுதான் இங்கே இருக்கின்ற இளைஞர்களுடைய முழக்கமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நல்ல திசை நோக்கி இந்த விசாரணை சென்று கொண்டு இருக்கிறது என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏன் என்று சொன்னால் தற்பொழுது புதிதாக பதவியேற்றிருக்கின்ற சென்னையினுடைய கமிஷனர் ஒரு நேர்மையான அதிகாரி, சுறுசுறுப்போடு பணியாற்றி கூடியவர், எந்த விதமான மிரட்டல்களுக்கோ அல்லது ஆளுங்கட்சியினுடைய இடையூறுகளுக்கோ அஞ்சாதவர். இவர் நியாயத்திற்கு கட்டுப்பட்டவர். எதற்கும் துணிந்து விசாரணையை தெளிவோடு எந்த ஆழத்திற்கு சென்றாலும் அதை வெளியே கொண்டு வருவதிலே அவர் ஒரு திறமையான அதிகாரி என்று கேள்விப்பட்ட காரணத்தினால் அவரை நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் அரசினுடைய அழுத்தத்தினால் திசை மாறுகிறது என்று சொன்னால் வேறு வழியில்லை. மீண்டும் இந்த இளைஞருடைய உணர்வுகள் இந்த சென்னை மாநகர எதிரொலிக்கும் சிபிஐ விசாரணைக்காக என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உடனடியாக கூட்டப்பட்ட இந்த கூட்டம் இன்றைக்கு சென்னையும் சென்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சில இளைஞர்கள் தான் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றுபட்ட இந்த பட்டியலின மக்களுடைய இளைஞர்கள் சென்னை நோக்கி படை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சென்னை தாங்காது, தமிழகமும் தாங்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்கின்றோம், ஒரு எதிர்காலத்தை நோக்கி இளைஞர்களை நல்வழியில் சென்று கொண்டிருந்த, அழைத்து கொண்டிருந்த ஒரு நல்ல இளைஞனை, இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள இளைஞனை, இந்த பட்டி தொட்டியெல்லாம் இருக்கின்ற இந்த மக்களுக்கு பௌத்த நெறிகளை சொல்லிக் கொடுத்து ஒரு நேர் வழியில் சென்று கொண்டிருந்த இளைஞனை இன்றைக்கு படுகொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த உணர்வுகள் தான் இளைஞர்களுடைய எதிரொலியாக இன்றைக்கு இதை சென்னை மாநகரத்திலே ஏற்பட்டிருக்கிறது. சிதைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். எத்தனையோ கட்சிகள் இதில் இணைந்திருக்கின்றன, யாரோரோ இதில் இணைந்திருக்கிறார்கள். ஏன், எதற்கு? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன செய்தார், அப்படி என்ன பெரிய தப்பு செய்தார் என்கின்ற விசாரணை வெளியில் வர வேண்டும்.
அவரை படுகொலை செய்வதற்கான காரணம் என்ன என்று வெளியே வர வேண்டும். ஆகவே இன்றைக்கு அமைதியான முறையிலே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி அமைதியாக இங்கே அமர்ந்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுடைய உணர்வுகளுக்கு இந்த அரசு செவிசாய்க்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய இந்த கோரிக்கையாக இருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியாக தங்களுடைய போராட்டங்களை நடத்துவார்கள். ஆனால் இன்றைக்கு அருமை சகோதரர் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடப்பதற்குள் நம்முடைய எதிர்ப்புகளை, நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய ஆதங்கங்களை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும், குறிப்பாக இந்த அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று முன்னின்று நடத்துகின்ற திரைப்பட இயக்குனர் சகோதரர் ரஞ்சித் அவர்களுக்கு உண்மையாக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். படுகொலை நடந்து ஆம்ஸ்ட்ராங்களுடைய உடல் அடக்கம் செய்வதற்கு முன்பாகவே புரட்சி பாரதத்தினுடைய தொண்டர்கள் ஆங்காங்கே போராட்ட களத்தில் இறங்கிவிட்டார்கள். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களிலே போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டும், விசாரணை வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை நீதிமன்றத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தலித் இளைஞருடைய உணர்வுகளுக்கு இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் போராட்டமாகவும் இருக்கின்றது. ஆகவே தமிழகத்திலே அனைத்து துறைகளும், அனைத்து ஊடகங்களும், அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, உளவுத்துறை செயலிழந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கருடைய படுகொலைக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? ஏன் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கவில்லை அல்லது ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றுதான் இன்றைக்கு கேட்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இந்த காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் கண்டிப்பாக மீண்டும் இது போன்று சம்பவங்கள் தமிழகத்தில் நடைபெறா வண்ணம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை தட்டி கேட்டால் நேரடியாக திட்டம் தீட்டுகிறார்கள். அவர்களை ஒடுக்க வேண்டும், படுகொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். கேட்டால் உடனடியாக அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்கள் அல்லது ரவுடிகள். இதுதான் இது கிட்டத்தட்ட எங்களுடைய தலைவர் பூவை மூர்த்தியாருடைய காலத்திலிருந்தே கிட்டத்தட்ட 30 வருடத்திற்கு முன்பாகவே பல மேடைகளிலே தலைவர் பேசியிருக்கிறார். இந்த பட்டியலின மக்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் போராடினால் எங்களை கட்ட பஞ்சாயத்து என்றும் அல்லது ரவுடிகள் என்றும் சொல்லுகின்ற அந்த அரசுக்கு நாங்கள் தக்க பாடம் புகட்டுவோம் என்று 30 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார்னா இப்ப சொல்ல மாட்டாங்களா? இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் ஒன்றாக இணையக்கூடாது, சேரக்கூடாது. பல்வேறு குழுக்களாக இருக்கின்றவர்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு எப்படி இணைந்திருக்கிறார்களோ அதே போல் ஒரு காலகட்டத்திலே கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை குழுக்களும் அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஏன் இந்த அரசுக்கு எதிராக நிற்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு கேள்வியை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆக நீதி விசாரணை வேண்டும், இந்த விசாரணை சரியாக செல்ல வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இந்த இரங்கல் கூட்டத்திலே நாளை நடைபெற இருக்கின்ற இரங்கல் கூட்டத்திலேயும் படத்திறப்பு விழாவிலையும் கூட கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் வேண்டிக் கொள்வோம். இங்கே இருக்கின்ற புத்த குருமார்கள் எல்லாம் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றார்களே, அவர்களோடு நாமும் இணைந்து அவர் ஏற்படுத்திய அந்த கொள்கைகள், பௌத்த கொள்கைகள் வெற்றி அடைய வேண்டும், இன்னும் பலமாக உருவாக்க வேண்டும் என்று இந்த இரங்கல் கூட்டத்திலே என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.